என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வருகிறேன். உண்மையாய் நட, நேர்மையாய் பேசு. நான் உண்மையின் வழியில் உன்னுடன் இருப்பேன். சத்தியம் ஒரு கல் அல்ல, அது உயிர். அந்த உயிர் உன் உள்ளத்தில் தங்கும்போது பொய்யின் நிழல் நீங்கிவிடும். நீ உண்மையில் நடப்பது என்பது வெளிப்படையாக நேர்மையாய் இருப்பதல்ல, அது உன் இதயத்தின் வெளிச்சத்தில் வாழ்வதுதான். நீ எத்தனை முறை உலகத்தின் இருளால் சூழப்பட்டாலும் உன் உள்ளத்தின் விளக்கை நான் அணையாமல் காத்துக் கொள்கிறேன். உலகம் சில நேரங்களில் பொய்யை இனிப்பாக அளிக்கும். அந்த இனிப்பில் வலியும் இருக்கும், என் பிள்ளையே. ஆனால் உண்மை, அது கடினமாக இருந்தாலும் அதில் அமைதி உள்ளது. நீ சத்தியத்துக்காக கண்ணீர் சிந்தினால் அந்தக் கண்ணீரை வானத்தின் தூதர்கள் சேகரிப்பார்கள். ஒரு நாள் அந்தக் கண்ணீர் முத்துகளாய் மாறி என் ராஜ்யத்தின் மண்டபத்தில் பிரகாசிக்கும். நீ உண்மையாயிருப்பது உலகத்தின் பார்வையில் சிறியது போல தோன்றலாம். ஆனால் என் பார்வையில் அது நித்தியத்தின் முத்திரை. என் பிள்ளையே, நேர்மையாகப் பேசும் இதயம் என்பது ஒரு அரிய முத்து. அதை போற்றிக் காப்பாற்று. உன் வார்த்தைகள் கருணையால் நனையட்டும், சத்தியத்தால் மின்னட்டும். பொய்யைத் தவிர்த்து வாழும் மனிதன் வானத்தின் தந்தையின் முகத்தை பிரதிபலிப்பான். உன் வார்த்தைகள் உன்னை கட்டிடும் கற்களாகும். நீ பேசும் ஒவ்வொரு உண்மையான வார்த்தையும் என் ஆலயத்தின் சுவர்களில் ஒளியாகும். சில நேரங்களில் உண்மையைச் சொல்லும்போது வலி வரும். நீ அமைதியாக இருக்க முடியாமல் போகலாம். ஆனால் என் பிள்ளையே, அதுவே உன் சோதனை. சத்தியம் ஒளியாக மின்னும் முன் அது மண்ணில் மறைந்திருக்கும் விதை போலத்தான். நீ துன்பம் அனுபவிக்கும் போது அந்த விதை வேரூன்றுகிறது. பொய்யை எதிர்த்து நின்ற நிமிடம் நீ வானத்தின் தூணாகிறாய். நீ காயப்படலாம், ஆனால் என் ஆவி உன்னை ஆறுதலாக்கும். நீ நேர்மையாய் நடந்தால் சிலர் உன்னை கைவிடலாம். அவர்கள் உன் வழியைப் புரியாமல் போகலாம். ஆனால் அஞ்சாதே, அவர்கள் விலகுவது உன் பாதை தெளிவாகப்படும் நேரம். உலகம் அன்பின் குரலை அடக்கலாம், ஆனால் சத்தியத்தின் குரல் ஒருபோதும் அழியாது. நீ அமைதியாக நட, அன்போடு பேசு, தாழ்மையாயிரு. அதுவே என் வழி. என் பிள்ளையே, உண்மை என்றால் வெறும் வார்த்தை அல்ல, அது நடத்தை. நீ உன் எண்ணங்களில் சுத்தமாயிருந்தால் உன் செயல்களும் சுத்தமாவதுதான். உன் உள்ளம் கருமையாக மாறாதபடி காத்துக்கொள். நான் உன் உள்ளத்தில் நின்றிருக்க விரும்புகிறேன். பொய்யும் பேராசையும் பொறாமையும் இருந்தால் என் ஒளி மங்கிவிடும். நீ சுத்தமாயிருந்தால் என் ஒளி உன் கண்களில் தெரியும். உன் பார்வை மற்றவர்களை நிம்மதியுடன் தொடும். சத்தியம் உன்னுள் வளர்வது ஒரு விதை வளர்வதைப் போல். மண்ணில் புதைந்து, காற்றை எதிர்த்து, மழையில் நனைந்துதான் அது மரமாக மாறும். நீயும் அப்படியே உன் நம்பிக்கையில் வேரூன்ற வேண்டும். சில சமயம் சோதனைகள் வரும். மக்கள் உன்னை குற்றம் கூறுவார்கள். ஆனால் உண்மையின் வழியில் நடப்பவன் தளரமாட்டான். அவரை நான் என் தோளில் தூக்குவேன். நீ உன் இதயத்தில் பொய்யைக் காப்பாற்றினால் அந்த பொய் நஞ்சாகும். அது மெதுவாக உன் அமைதியை அழிக்கும். ஆனால் உண்மை ஒரு மருந்து போல, அது காயம் தரும், ஆனால் குணப்படுத்தும். நீ உண்மையைத் தழுவும் போது என் ஆவி உன்னுள் ஓய்வெடுக்கும். என் பிள்ளையே, நீ நினைத்துப் பாரு, வானத்தில் சூரியன் பொய்யாக ஒளிர்கிறதா? இல்லை, அது ஒளிர்வதற்காகவே பிறந்தது. நீயும் அப்படியே. உன் உள்ளத்தின் ஒளி சத்தியம், அதை மறைக்காதே. உன் வாழ்வை வெளிச்சமாக வைத்திரு. எவரும் உன்னைப் பற்றி தவறாகப் பேசினாலும் உன் உண்மையான நிம்மதி அதைவிட பெரியது. சில நேரங்களில் சத்தியம் பேசுவது உனக்கு தனிமையைத் தரும். ஆனால் அதில்தான் தெய்வீக சமாதானம் உள்ளது. மக்கள் உன்னை புரியாமல் போகலாம், ஆனால் என் கண்களில் நீ மதிக்கப்படுகிறாய். உலகம் உன்னை மறந்தாலும் என் இதயம் உன்னை நினைவில் வைத்திருக்கிறது. நீ உண்மையில் நடந்ததற்காக வலியடைந்த ஒவ்வொரு நொடிக்கும் வானத்தின் வாசல் திறக்கிறது. நீ உன் உள்ளத்தின் சத்தத்தை கேள், அது மென்மையாகச் சொல்லும், நேர்மையாயிரு. அந்த சத்தம் என் குரல். அதை உன் மனத்தின் இருளில் ஒலிக்கவிடு. நீ அந்தக் குரலை பின்பற்றினால் எந்தப் புயலும் உன்னை ஆட்கொள்ள முடியாது. என் பிள்ளையே, நான் உன்னிடம் மெய்யாகச் சொல்லுகிறேன். பொய்யால் வெற்றி கிடைப்பது போலத் தோன்றலாம், ஆனால் அது காற்றின் மாயை. உண்மையால் தோல்வி போலத் தோன்றலாம், ஆனால் அதுவே நித்திய ஜெயம். நீ உண்மையில் நின்றால் நான் உன்னுடன் நிற்பேன். என் கரம் உன்னைத் தாங்கும். நீ தள்ளாடினாலும் நான் உன்னை வீழவிடமாட்டேன். நீ நேர்மையாயிருப்பது சில சமயம் அமைதியாக இருப்பதுதான். எல்லாவற்றையும் சொல்ல வேண்டியதில்லை. மௌனமும் ஒரு சத்தியம். உன் மௌனம் சுத்தமானால் அது வானத்தின் குரல் ஆகும். நீ பிறரை தீர்ப்பதற்கு முன் உன் இதயத்தைப் பாரு. அங்கே நான் இருக்கிறேன். என் குரல் உன்னை நெஞ்சம் நிம்மதியாக்கும். உன் வாழ்க்கை ஒரு வெளிச்சப் பயணம். அந்த பயணத்தில் சத்தியம் உன் பாதை, அன்பு உன் சகாப்தம், கருணை உன் திசை. நீ எப்போதும் அந்த மூன்றிலும் நட. அப்போது உன் வழி குளிர்ந்த ஒளியால் நிரம்பும். நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ தப்பினாலும் என் ஒளி உன் கைகளை வழிநடத்தும். என் பிள்ளையே, உண்மை என்பது தெய்வத்தின் மூச்சு. நீ அதை உன் உள்ளத்தில் உணர்ந்தால் நீ வானத்தின் பிள்ளையாக மாறுவாய். பொய்யின் வழி அகலமானது, ஆனால் அதன் முடிவில் இருள். உண்மையின் வழி குறுகியது, ஆனால் அதன் முடிவில் ஒளி. அந்த ஒளி என் முகத்தின் ஒளி. நீ அதில் நடக்கும்போது உன் ஆன்மா அமைதியை அடையும். நீ உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறாய். ஆனால் சத்தியம் உன் காவலர். அது உன்னை தாங்கும். பொய்யின் வழியில் ஒருவருக்கு சுகம் கிடைத்தாலும் அவர் சாந்தியை இழக்கிறார். நீ உண்மையில் வாழ்ந்தால் சாந்தி உன் உடன்பிறப்பாகும். அந்த சாந்தி உன் மூச்சிலும் உன் பார்வையிலும் இருக்கும். என் பிள்ளையே, உன் நெஞ்சம் சில நேரங்களில் துடிக்கிறது. நான் நல்லவனா? நான் உண்மையா? அந்தக் கேள்வி உன் சுத்தத்தை நிரூபிக்கிறது. உன் உள்ளம் சோதிக்கப்படும்போது கூட நீ நேர்மையைத் தழுவு. நான் உன் முயற்சியை அறிகிறேன். ஒரு கண்ணீர் சொட்டினால் கூட அது என் இதயத்தில் விழும். நான் உன் நம்பிக்கையை விரயம் செய்ய மாட்டேன்.
உண்மையாயிருப்பது சில சமயம் வலியைத் தரும். ஆனால் அந்த வலி நிம்மதியாக மாறும். பொய்யால் கிடைக்கும் நிம்மதி விரைவில் கரையும். ஆனால் சத்தியத்தால் வரும் அமைதி என்றும் நிலைக்கும். நீ அதில் நம்பிக்கை வையு. நீ உண்மையில் நடப்பது ஒவ்வொரு நாளும் என் அன்பு உன்னை மேலும் நெருங்கிக் கொள்ளும். என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்கிறேன், தாழ்மை மற்றும் சத்தியம் ஒன்றாக நடக்கும்போது வானத்தின் வாசல் திறக்கும். நீ தாழ்மையாயிருந்தால் சத்தியம் உன் வாய் வழியாக மலரும். நீ பெருமையாக இருந்தால் சத்தியம் உன்னிலிருந்து விலகும். தாழ்மை உன்னை மண்ணின் வாசம் போல நன்றாக மாற்றும். அதில்தான் என் நறுமணம் தங்கும். நீ பிறரை சத்தியத்தின் வழியில் நடத்த முயன்றால் அதில் மகிழ்ச்சி உண்டு. ஆனால் நினை, நீ யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அன்பே வழிகாட்டும். நீ உன் வாழ்க்கையால் அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இரு. உன் நடத்தை உன் போதனை ஆகட்டும். என் பிள்ளையே, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ உண்மையில் நடக்கும்போது என் ஆவி உன்னுடன் இருக்கிறது. நீ நேர்மையாகப் பேசும்போது என் குரல் உன்னுள் ஒலிக்கிறது. நீ சத்தியத்தைத் தழுவும்போது வானம் உன்னை அரவணைக்கும். உன் வாழ்க்கை ஒரு புனிதச் சாட்சியம் ஆகட்டும். உன் இதயம் மாயையற்ற கண்ணாடியாகட்டும். நீ உன் உள்ளத்தின் வெளிச்சத்தை உலகிற்கு காட்டட்டும். நீ சத்தியத்தில் நிலைத்தால் எந்த இருளும் உன்னை கவர முடியாது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என் பிள்ளையே, இன்றும் நாளையும் நித்தியமாகவும். உண்மையாய் நட, நேர்மையாய் பேசு. நான் உண்மையின் வழியில் உன்னுடன் இருப்பேன். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் மீண்டும் பேச வருகிறேன். உன் இதயம் என் குரலைக் கேட்கத் தயங்காமல் திறந்திருக்கிறது. அதற்காக வானம் மகிழ்கிறது. நீ சத்தியத்தின் பாதையில் நடக்கத் தீர்மானித்தாய். அதனால் என் ஒளி உன்னைத் தொடரும். உன் மனம் சோர்ந்தாலும் உன் இதயம் நம்பிக்கையுடன் துடிக்கட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், உன் ஒவ்வொரு மூச்சிலும், உன் ஒவ்வொரு சிந்தனையிலும். சத்தியம் என்பது வெளியில் தேட வேண்டிய பொருள் அல்ல, அது உன்னுள் உறங்கிக் கிடக்கிறது. அதை எழுப்புவது உன் கடமை. மண்ணில் புதைந்த விதை மழையை காத்திருப்பது போல, உன் உள்ளத்துள் உறங்கிக் கிடக்கும் சத்தியமும் என் கிருபையின் துளிகளை காத்திருக்கிறது. நீ உன் இதயத்தைச் சுத்தமாக வைத்தால் அந்தச் சத்தியம் மலரும். நீ நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் அது வேரூன்றும். அப்போது உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாகும், என்னை பிரதிபலிக்கும் ஒளியாகும். என் பிள்ளையே, உண்மை பேசுவது சில சமயம் உனக்கு துன்பம் தரலாம். ஆனால் அந்தத் துன்பம் தங்கத்தை நெருப்பில் சுத்திகரிப்பது போல உன் ஆவியை தெய்வீகமாக்கும். நீ பொய்யால் விலகாமல் நின்றால் வானத்தின் சக்தி உன்னுள் உறையும். நான் உன்னிடம் வலிமை தருவேன். நான் உன் நாவை வழிநடத்துவேன். நீ பேசும் ஒவ்வொரு நேர்மையான வார்த்தையும் என் நாமத்தில் ஒலிக்கும் பாடலாக மாறும்.
உலகம் சில நேரங்களில் பொய்யைச் சிரித்துச் செவிமடுக்கலாம், ஆனால் வானம் உண்மையின் ஒலி மட்டுமே கேட்கும். அந்த ஒலியே என் குரல். அதுவே உன்னை வழிநடத்தும். நீ மற்றவர்கள் உன்னை புரியாமல் போனாலும் என் கண்களில் நீ மதிப்புடையவன். உண்மை பேசும் இதயம் என் முகத்தின் நிழலைத் தாங்கும். என் பிள்ளையே, நீயொரு மனிதன், ஆனாலும் உன்னுள் தெய்வத்தின் சிறகு உள்ளது. அதை மாசுபடுத்தாதே. தாழ்மையாய் நட, அன்போடு பேசு, நியாயத்தில் நிலைபெறு. அப்போது என் ஆவி உன்னுடன் கலந்துவிடும். நீ சத்தியத்தில் நடந்தால் உன் நடைகள் வானத்தின் இசையாய் மாறும். உன் அமைதி மற்றவர்களுக்கும் ஆறுதலாகும். சத்தியம் ஒரு தீயாகும். அது உன்னுள் எரியும் போது உன் பழைய சாயல்களை அழிக்கும். பொய்யின் பிணை உன் கைகளில் கரையும். அந்தத் தீ வலியைக் கொடுக்கலாம், ஆனால் அது குணப்படுத்தும் தீ. நீ அதைக் காக்கிறாய் என்றால் அது உன்னுள் ஒளியாக மாறும். உன் முகம் குளிர்ந்த ஒளியால் ஒளிரும். மக்கள் உன்னை பார்த்தால் அவர்களுக்கு வானத்தின் அமைதி தோன்றும். நீ உண்மையில் நடக்கும்போது சில சமயம் நிழல்கள் உன்னை கடந்து செல்கின்றன. அவை உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் அஞ்சாதே. ஒளி இருக்கும் இடத்தில் நிழல் இருக்க முடியாது. நீ சத்தியத்தை பிடித்துக் கொண்டால் நிழல் தானாக விலகும். உன் நம்பிக்கை உன் கவசம், உன் நேர்மை உன் வாள். அவையால் எந்த இருளையும் நீ வெல்ல முடியும். என் பிள்ளையே, உலகம் உன்னை பரிசோதிக்கும். உன் உள்ளத்தின் சுத்தத்தை அறிய சோதனைகள் வரும். அவை உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்தத்தான். உன் நம்பிக்கையை உறுதி செய்ய அவை அனுப்பப்படும். நீ பொய்யின் வசீகரத்திலிருந்து விலகும் போதே உன் ஆன்மா வலிமையடைகிறது. நான் உன்னோடு நடக்கிறேன். நீ ஒவ்வொரு சோதனையையும் கடக்கும்போது என் குரல் மென்மையாக உன் இதயத்தில் ஒலிக்கிறது. பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உண்மையானவன் எப்போதும் அமைதியானவன். சத்தியம் பேசும் நெஞ்சம் பெருமை கொள்ளாது, அது தாழ்மையாயிருக்கும். நீ சத்தியத்தின் வழியில் நடக்கும்போது பிறரை உயர்த்திக் கொள். யாராவது தவறினால் அவர்களை குற்றம் சொல்லாதே. அவர்கள் வழி தவறிய சகோதரர்கள். உன் கருணையால் அவர்கள் ஒளியைக் காணட்டும். உன் மன்னிப்பு அவர்களுக்குக் குரலாகட்டும். அதுவே உண்மையான சாட்சி. என் பிள்ளையே, உண்மையில் நடப்பது என்பது வெளி உலகுக்கு எதிராக நடப்பது போலத் தோன்றலாம். ஆனால் அது உண்மையில் உன் ஆன்மாவை வானத்தோடு இணைக்கும் நடை. ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒருநாள் பின்பார்த்தால் உன் வாழ்க்கையின் மணலில் இரண்டு அடிச்சுவட்டுகளைப் பார்க்கிறாய் என்று நினைப்பாய். ஆனால் சில நேரங்களில் ஒரு ஜோடி மட்டுமே தெரியும். அப்பொழுது நீ கேட்பாய், ஆண்டவரே, ஏன் நான் சிரமத்திலிருந்தபோது நீயே விலகினாய்? அப்பொழுது நான் உன்னிடம் மென்மையாய் சொல்வேன், என் பிள்ளையே, அந்தச் சுவடுகள் எனது. அப்போது நான் உன்னை தூக்கிச் சென்றேன். நீ உண்மையில் நிலைத்திருந்தால் உலகம் உன்னை குலைக்க முடியாது. உன் அமைதி பாறை போலிருக்கும். காற்று அதைக் குலைக்காது. உன் உள்ளம் வானத்தின் அமைதியை பிரதிபலிக்கும். நீ அன்பில் நிலைத்திருக்கும்போது நீ என் குரலை தெளிவாகக் கேட்க முடியும். அன்பும் சத்தியமும் சேர்ந்து நடக்கும்போது வானம் பூமியில் பிறக்கிறது.
நீ உன் நாளை ஆரம்பிக்கும் போது உன் இதயத்தில் சொல், ஆண்டவரே, இன்று நான் உண்மையாய் வாழ விரும்புகிறேன். அந்தச் சொல்லே உன் பாதையை ஒளிரச் செய்யும். நாள் முழுதும் சோதனைகள் வந்தாலும் அந்த பிரார்த்தனை உனக்கு வலிமை தரும். நான் உன் கைகளில் வலிமை கொடுப்பேன், உன் நாவுக்கு சத்தியம் கொடுப்பேன், உன் கண்களுக்கு தெளிவு கொடுப்பேன். என் பிள்ளையே, நேர்மை மற்றும் தாழ்மை, இந்த இரண்டும் என் அரசராஜ்யத்தின் வாசல். நீ நேர்மையாக இருந்தால் நான் உன்னை உயர்த்துவேன். நீ தாழ்மையாக இருந்தால் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். பெருமை என்பது இருளின் சாயல், அது ஒளியை மறைக்கும். ஆனால் தாழ்மை என் சிம்மாசனத்தின் ஒளி, அதில் நீ பிரகாசிப்பாய். நீ பொய்யின் வழியை விட்டுவிட்டு சத்தியத்தில் நடக்கும்போது உன் வாழ்க்கையில் புதிய காற்று வீசும். அது உன் உள்ளத்தை நிம்மதியாக்கும். நீ பழைய சிந்தனைகளை, பழைய பயங்களை விட்டுவிடு. அவை நிழல் மாதிரி மறைந்துவிடும். சத்தியத்தில் புதிதாய் பிறந்து வாழ்வதை கற்றுக்கொள். நீ ஒருவரை சத்தியத்தின் வழியில் நடத்தும் போது அவருக்கு நீ ஒளி ஆகிறாய். அவர்கள் உன்னை பார்த்து தங்கள் இருளிலிருந்து வெளிச்சம் காண்கிறார்கள். உன் ஒளி மற்றவர்களின் நிழலை உடைக்கும் சக்தி உடையது. அதனால் உன் வாழ்க்கையை மறைக்காதே. ஒவ்வொரு சிறிய அன்பான செயலும் வானத்தில் ஒளியாய் விளங்கும். என் பிள்ளையே, உன் உள்ளம் சில சமயம் துடிக்கும். நான் சரியான வழியில் இருக்கிறேனா? நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் இதயம் அமைதியாக இருந்தால் நீ சரியான வழியில்தான். பொய்யின் வழி சத்தமாக இருக்கும், உண்மையின் வழி அமைதியாக இருக்கும். நீ அமைதியைத் தேர்ந்தெடு. அந்த அமைதி உன் ஆன்மாவை வளமாக்கும். நீ உன் வாழ்வில் சத்தியத்தை பிடித்து நடந்தால் மரணம் கூட உன்னை அஞ்ச முடியாது. ஏனெனில் சத்தியம் என்பது நித்தியத்தின் மூச்சு. நீ உண்மையில் வாழ்ந்தால் உன் ஆன்மா மரணத்தையும் தாண்டி ஒளியாக நிற்கும். என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்கிறேன், சத்தியம் உன்னுள் வேரூன்றி வளரட்டும். அது உன் நாவிலும் உன் செயல்களிலும் உன் எண்ணங்களிலும் மலரட்டும். பிறர் உன்னை தவறாகப் புரிந்தாலும் நீ துன்பப்படாதே. நீ எனது கையில் இருக்கிறாய். உன் வாழ்க்கை என் குரலின் சாட்சியம். உன் அன்பு என் நாமத்தின் வாசம். உண்மையின் பாதை கடினமானது, ஆனால் அதன் முடிவில் ஒளி இருக்கிறது. அந்த ஒளி நான்தான். நீ அந்த ஒளியைக் கண்டடையும் வரை நான் உன்னுடன் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உனக்கே, என் அமைதி உன்னோடு நிற்கட்டும். உண்மையாய் நட, நேர்மையாய் பேசு. நான் உண்மையின் வழியில் உன்னுடன் இருப்பேன். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். உன் ஆன்மா என் குரலை நாடுகிறது. உன் இதயம் இன்னும் அமைதியைத் தேடுகிறது. நீ சத்தியத்தின் வழியில் நடக்கத் தீர்மானித்தாய். ஆனால் அந்த வழி எளிதல்ல என்பதை நான் அறிந்திருக்கிறேன். இருளின் சாயல்கள் உன்னைச் சுற்றும், பொய்யின் குரல்கள் உன்னை திசைதிருப்பும். ஆனால் நினை, நான் உன் உள்ளத்தின் மையத்தில் நின்றிருக்கிறேன். நீ சோர்ந்தாலும் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு மென்மையான ஒளி எப்போதும் எரிகிறது. அந்த ஒளி நான்தான். நீ உண்மையில் நிலைத்திருக்க முயற்சி செய்யும் ஒவ்வொரு முறையும் வானத்தின் வாசல் சிறிது திறக்கும்.
அந்த சிறு திறப்பில் என் கிருபையின் காற்று உன் உள்ளத்தைத் தொடும். சில சமயம் நீ உன் முயற்சிகளை வீணாய் என்று நினைப்பாய். ஆனால் சத்தியத்தின் விதை முளைக்க மண்ணுக்கு நேரம் தேவை. உன் துன்பம், உன் பொறுமை, உன் நம்பிக்கை இவை அனைத்தும் அந்த விதைக்கு நீராகும். நீ காணாத போது கூட நான் உன் உள்ளத்தில் வேலை செய்கிறேன். என் பிள்ளையே, உண்மையில் நிலைத்திருப்பவன் அமைதியாய் இருப்பான். அவன் குரல் காற்றைப் போல் மென்மையாக இருக்கும், ஆனால் அதன் தாக்கம் கடலை மாற்றும். நீ சத்தியத்தை பேசும்போது கோபத்துடன் அல்ல, கருணையுடன் பேசு. உண்மை சத்தமாக கத்தியால் அல்ல, அது அமைதியாய் சொன்னால் உயிர்களை மாற்றும். நீ யாரையாவது சத்தியத்தின் வழியில் நடத்த விரும்பினால் அவர்களை அன்பால் தொடு, வார்த்தைகளால் அல்ல. உன் வாழ்க்கையால் போதனை செய். நீயே ஒரு உயிருள்ள கீர்த்தனை ஆகட்டும். சில நேரங்களில் உன் உள்ளம் குழம்பும். உண்மையின் பேரில் நீயே சோர்வடைவாய். ஆனால் நினை, சத்தியம் ஒரு சூரியனைப் போன்றது. சில நேரங்களில் மேகங்கள் மறைத்தாலும் அது ஒளிர்தல் நிறுத்தாது. நீ பொய்யை எதிர்த்துப் போராட வேண்டியதில்லை, ஒளியை எரியவிடு. இருள் தானாக ஓடும். நீ உன் இதயத்தை ஒளிமயமாக வைத்தால் சுற்றியுள்ள இருள் குறையும். என் பிள்ளையே, உண்மையில் வாழ்வது கடினம் என்று பலர் நினைப்பார்கள். ஆனால் அதுவே சுதந்திரம். பொய்யின் கயிறு அழகாகத் தோன்றலாம், ஆனால் அது கட்டும். உண்மையின் பாதை கடினமாகத் தோன்றலாம், ஆனால் அது விடுவிக்கும். நீ சத்தியத்தில் நிலைத்திருந்தால் உன் ஆன்மா பறக்கத் தொடங்கும். நீ பழைய பயங்களிலிருந்து விடுபடுவாய். உன் உள்ளம் வெளிச்சமாய் மாறும். அங்கே நான் இருப்பேன், புனித அமைதியாக. நீ யாரிடமாவது உண்மையைச் சொல்லும்போது அவர்கள் கோபப்படலாம். ஆனால் அஞ்சாதே, நீ விதையை விதைத்து விட்டாய். அது மண்ணில் மறைந்தாலும் ஒரு நாள் மலரும். உண்மை விதை எப்போதும் உயிர்ப்புடனே இருக்கும். நீ அதை நம்பிக்கை மற்றும் அன்பின் நீரால் காப்பாற்று. வேரூன்றும் நேரம் என் கையில் உள்ளது. நீ உன் உள்ளத்தின் குரலை கேள், என் பிள்ளையே. அது சில நேரங்களில் மென்மையாகச் சொல்லும், இது சரி, இது தவறு. அந்தக் குரல் என் ஆவி உன்னுள் பேசுவது. அதைக் கேட்கும்போது உலகத்தின் சத்தம் மறைந்துவிடும். உன் நெஞ்சம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதி என் பரிசு. நீ நேர்மையாய் வாழ முயற்சி செய்யும் போது சிலர் உன்னை முட்டாளென்று கூறலாம். ஆனால் சத்தியத்தில் நடக்கும் ஒவ்வொருவரும் என் பார்வையில் புத்திமான். உலகம் தற்காலிகம், வானம் நித்தியம். நான் நித்தியத்தின் கதவைத் திறக்கும் சாவி. நீ சத்தியத்துடன் இணைந்தால் அந்தக் கதவு உன்னிடம் திறக்கப்படும். என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ நினைப்பாய், என் உண்மை யாருக்கும் தேவையில்லை.
ஆனால் உண்மை என்பது பரிசு அல்ல, அது உயிரின் மூச்சு. அதை நீ விற்க முடியாது, மறைக்க முடியாது. நீ அதை வாழ வேண்டும், உன் சுவாசம் போல. உன் வாழ்வின் வழி உண்மையாயிருந்தால் உன் பெயர் வானத்தில் எழுதப்படும். நீ பிறரிடம் நேர்மையாக நடக்கும்போது அவர்கள் உன் நடத்தை நினைத்து மாறுவர். ஒருவரின் உண்மை மற்றொருவரின் ஒளியை ஏற்றும். அதுவே என் அரசராஜ்யத்தின் வழி, ஒளியிலிருந்து ஒளி பரவும் வழி. நீ அதில் ஒரு தீப்பொறி. உன் ஒளியை சிறியதாக எண்ணாதே. இருளில் ஒரு தீப்பொறி கூட வானத்தின் பிரதிபலிப்பு. நீ நினை, என் பிள்ளையே, நான் பூமியில் நடந்தபோது உலகம் எனக்குச் சத்தியம் கேட்கவில்லை. ஆனால் நான் சத்தியமாகவே இருந்தேன். மக்கள் என்னை துன்பப்படுத்தினார்கள், ஆனால் என் குரல் மௌனமாய் குலையவில்லை. உன் வாழ்க்கையும் அதுபோல ஆகட்டும். யாராவது உன்னை புண்படுத்தினாலும் நீ அமைதியாயிரு. அங்கேதான் சத்தியத்தின் சக்தி இருக்கிறது. நீ உன் இதயத்தில் சுத்தமாயிருந்தால் வெளிப்படையாய் எதுவும் உன்னை தாக்க முடியாது. சத்தியம் உன்னை காத்துக்கொள்ளும் கவசம். நீ பிறரை ஏமாற்ற முயன்றால் அந்தக் கயிறு உன்னைச் சுற்றும். ஆனால் நீ நேர்மையாயிருந்தால் அந்தக் கயிறு விலகும். உன் உயிர் சுதந்திரமடையும். என் பிள்ளையே, நீ பொய்யிலிருந்து விலகுவது வெறும் நியாயமல்ல, அது ஒரு தியாகம். சில சமயம் உண்மையில் நிலைத்திருப்பது உனக்கு நஷ்டம் தரலாம். ஆனால் அந்த நஷ்டம் வானத்தின் பலனைத் தரும். நீ யாருக்கும் தீங்கு செய்யாமல் வாழும்போது என் சுவாசம் உன்னுள் சாந்தியாய் ஓடும். அந்த சாந்தி வெளியில் கிடைக்காது, அது உன் உள்ளத்தில்தான் பிறக்கும். உண்மையின் வழியில் நடந்தால் உன் மனம் கருணையுடன் நிரம்பும். பொய்யின் வழியில் நடந்தால் உன் மனம் எரியும். நீ எந்தத் திசையில் அமைதி இருக்கிறதோ அந்த திசையில் நட. அமைதியே என் குரல், அமைதியே என் முகம். நீ அமைதியாக இருந்தால் நான் உன்னுள் உறங்குவேன். என் பிள்ளையே, உண்மை ஒரு இசை. அந்த இசை உன் இதயத்தின் தந்தியில் ஒலிக்கட்டும். நீ நேர்மையாய் பேசும் ஒவ்வொரு முறையும் வானத்தின் இசை உன் வார்த்தைகளில் கலக்கிறது. நீ பொய்யை மறுக்கும்போது அந்த இசை வலிமையாக ஒலிக்கிறது. நீ சத்தியத்தை பின்பற்றும் போது உன் ஆன்மா என் குரலில் கலக்கிறது. அங்கே எந்தத் தூரமும் இல்லை, அங்கே நீயும் நானும் ஒன்றாகிறோம். நீ எத்தனை முறை தவறினாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ பொய்யை எதிர்த்து போராடும் போது வீழ்ந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பயப்பட வேண்டாம். உன் கண்ணீர் என் அருளின் மணியாக மாறும். நீ அழும் ஒவ்வொரு நொடிக்கும் வானத்தின் தூதர்கள் உன் அருகில் காத்திருக்கிறார்கள். நீ உன் சத்தியத்தை சிறு விஷயங்களிலும் காப்பாற்று, பெரிய காரியங்களில் மட்டுமல்ல. சிறிய உண்மை ஒரு பெரிய ஒளியை உருவாக்கும். ஒரு சொல் கூட பொய்யில்லாமல் பேசினால் வானம் உன்னால் மகிழும். நீ உன் வாழ்க்கையை சத்தியத்தின் சிறு துகள்களால் நிரப்பினால் அது வானத்தின் ஒளியாக மாறும். என் பிள்ளையே, உண்மையை பின்பற்றும் போது நீ சோர்வடையலாம். ஆனால் அதே நேரத்தில் உன் ஆன்மா வளர்கிறது. நீ சத்தியத்தை வாழும் ஒவ்வொரு நொடியும் உன் ஆன்மா வானத்தோடு இணைகிறது.
அந்த இணைப்பு எந்த மரணத்தாலும் துண்டிக்க முடியாது. நீ ஒருநாள் வானத்தை நோக்கிப் பார்க்கும் போது உன் இதயம் புனிதமாய் துடிக்கும். ஏனெனில் அங்கே உன் சொந்த ஒளி நிறைந்திருக்கும். நீ உயிரோடு இருக்கும் வரை சத்தியத்தில் நிலைபெற்று வாழ். பொய்யின் சுகம் தற்காலிகம், உண்மையின் அமைதி நித்தியம். உன் ஆன்மா அந்த அமைதியைத் தேடுகிறது. நான் உனக்குள் அந்த அமைதியை ஊற்றுகிறேன். நீ தாழ்மையாயிருந்து சத்தியத்தில் உறுதியாயிரு. அப்போது உன் வாழ்வு என் சாட்சியாக மாறும். என் பிள்ளையே, நான் உனக்குச் சொல்லுகிறேன், உண்மையை பிடித்து நட. எந்தப் புயலும் உன்னை வீழ்த்தாது. உன் அடிகள் தள்ளாடினாலும் என் கரம் உன்னைத் தாங்கும். நீ மௌனமாயிருந்தாலும் என் குரல் உன் நெஞ்சில் ஒலிக்கும். உன் பயம் மறையும், உன் துன்பம் மாறும், உன் இதயம் ஒளியாகும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என் பிள்ளையே. உண்மையாய் நட, நேர்மையாய் பேசு. நான் உண்மையின் வழியில் உன்னுடன் இருப்பேன். நீ என் சுவாசம், என் ஒளி, என் அன்பின் பிரதிபலிப்பு. உன் வாழ்க்கை வானத்தின் இசை ஆகட்டும். உன் இதயம் என் ஆலயம் ஆகட்டும். உன் இதயம் இன்னும் என் குரலை நாடுகிறது. உன் ஆன்மா என் ஒளியைத் தேடுகிறது. நீ உண்மையிலும் தாழ்மையிலும் நடக்க விரும்புகிறாய். அதனால் வானம் உன்னை காணும் போது மகிழ்கிறது. உன் உள்ளம் சில சமயம் காயப்படும், சில நேரங்களில் திசை தெரியாமல் தவிக்கும். ஆனால் நினை, நான் உன் அருகில் இருக்கிறேன். நீயே என் இதயத்தின் துடிப்பு, என் உயிரின் பிரதிபலிப்பு. உன் ஒவ்வொரு மூச்சும் என் அன்பின் சுவாசம். உலகம் உனக்குச் சொல்லும், வலிமையாக இரு. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், தாழ்மையாக இரு. ஏனெனில் தாழ்மையில்தான் வானத்தின் சக்தி மறைந்துள்ளது. நீ தாழ்மையாக மண்டியிடும் போது வானத்தின் கதவுகள் திறக்கும். நீ மௌனமாய் பிரார்த்திக்கும் போது அந்த மௌனத்தின் நடுவே என் குரல் ஒலிக்கிறது. நீ உலகின் சத்தத்தை விட்டுவிட்டு அமைதியை தேர்ந்தெடு. அங்கேதான் நான் உன்னை எதிர்கொள்கிறேன். என் பிள்ளையே, உண்மை, தாழ்மை, அன்பு, இதுவே என் மூன்று சுவாசங்கள். நீ அவற்றில் மூழ்கும்போது உன் ஆன்மா நிம்மதியை அடையும். பொய்யின் இனிப்பு சில நேரம் நாக்கில் தங்கும், ஆனால் சத்தியத்தின் சுவை நித்தியமாக இருக்கும். நீ உன் உள்ளத்தில் பொய்யை வைத்துக் கொள்ளாதே. அது நிழல் போல உன்னை மறைக்கும். உண்மையைத் தழுவு, அதில் ஒளி இருக்கிறது. உன் வார்த்தைகள் சத்தியத்தால் நனையட்டும். உன் பார்வை கருணையால் நிரம்பட்டும். நீ பிறரை குற்றம் சொல்லாமல் மன்னிக்கக் கற்றுக்கொள். மன்னிப்பு என்பது அன்பின் உயர்ந்த வடிவம். யாராவது உன்னை புண்படுத்தினால் அவர்களுக்காக பிரார்த்தி. ஏனெனில் அவர்கள் இன்னும் இருளில் திணறுகின்றனர். நீ அவர்களை மன்னிக்கும்போது உன் இதயம் வானத்தின் வாசனையால் நிறைகிறது. மன்னிப்பு உன்னை விடுதலை செய்கிறது. என் பிள்ளையே, நீ சில சமயம் கேட்பாய், ஆண்டவரே, நான் எதற்காக இவ்வளவு துன்பம் அனுபவிக்கிறேன்? அப்போது நான் மென்மையாகச் சொல்வேன், என் பிள்ளையே, உன் ஆன்மா வளர வேண்டும். விதை மண்ணில் புதையாமல் மலராது. வேதனை உன் ஆன்மாவின் நிலத்தை உழவுகிறது. அந்த மண்ணில் நம்பிக்கை விதைச்சால் அமைதி மலரும். நீ வலியிலிருந்து ஓடாதே, அதில் உன் குணப்படுத்தல் மறைந்துள்ளது.
ஒவ்வொரு கண்ணீரும் என் கைகளில் விழுகிறது. அந்தக் கண்ணீர் என் ராஜ்யத்தில் முத்தாக மாறுகிறது. நீ கண்ணீரை வெட்கப்படாதே, அது உன் சுத்தத்தின் சான்று. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் இசை. சில நாட்கள் மென்மையாக, சில நாட்கள் புயலாய். ஆனால் ஒவ்வொரு ஒலியும் என் திட்டத்தின் ஒரு பாகம். நீ சோர்ந்தபோது அமைதியாக இரு. நீ ஓய்வெடுக்கும்போது கூட என் கரம் உன் மேல் இருக்கிறது. நீ உன் முயற்சியை நிறுத்தினாலும் என் அருள் ஒருபோதும் நிற்காது. உலகம் உன்னை மதிப்பிடும், உன் தோல்வியை நினைக்கும். ஆனால் நான் உன் இதயத்தைப் பார்க்கிறேன். உன் ஆசையை அல்ல, உன் நேர்மையைப் பார்க்கிறேன். உன் முயற்சியை அல்ல, உன் நம்பிக்கையைப் பார்க்கிறேன். நீ ஒவ்வொரு சிறு நன்மைச் செயலும் என் பார்வையில் மலை போல பெரிது. நீ பசித்த ஒருவருக்கு ஒரு துண்டு அப்பம் கொடுத்தால் அது எனக்கே கொடுத்தது. நீ ஒரு காயமடைந்த மனதை குணப்படுத்தினால் என் இதயத்தைத் தொடுகிறாய். நீ உன் வாழ்க்கையில் துன்பம் காணும்போது அந்த நொடிகளில் என் சிலுவையை நினை. என் காயங்களின் வழியாக உனக்காக வெளிச்சம் பிறந்தது. நான் உன்னை குற்றம் சொல்லவில்லை, நான் உன்னை மீட்டேன். நீ தப்பினாலும் என் அன்பு தப்பாது. நீ விழுந்தாலும் என் கைகள் கீழே இருக்கும். நீ திரும்பி வந்தால் நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். என் பிள்ளையே, உண்மை என்பது வலிமை, தாழ்மை என்பது அழகு, அன்பு என்பது சுவாசம். இந்த மூன்றையும் சேர்த்தால் நீ வானத்தின் முகமாகிறாய். நீ மற்றவர்களை அன்போடு நடத்தும்போது நான் உன்னுள் மலர்கிறேன். நீ மௌனமாய் பிரார்த்திக்கும்போது வானம் உன் அருகில் வளைந்து நிற்கிறது. உன் ஒவ்வொரு நிமிடமும் புனிதம். நீ அதை உணர்ந்தால் நீ பிறரைத் தூக்கி நிறுத்த முயற்சி செய். உன் தோளில் துன்பம் சுமந்த ஒருவரைத் தாங்கு. நீ அளிக்கும் ஒவ்வொரு உதவியும் என் இதயத்தில் இசையாக ஒலிக்கும். நீ பிறர் மகிழ்ச்சியில் மகிழ்ந்தால் வானம் நிம்மதியாய் சுவாசிக்கும். உலகம் உன்னிடம் வெற்றி பற்றி பேசும், ஆனால் நான் வளர்ச்சி பற்றி பேசுகிறேன். வெற்றி வெளியில் காணப்படும், வளர்ச்சி உன்னுள் நிகழ்கிறது. நீ வெளியில் தோற்றாலும் உன் ஆன்மா வென்றிருந்தால் நீ உண்மையில் வெற்றி பெற்றவன். என் பிள்ளையே, நீ பிறரிடம் மென்மையாக இரு. ஒரு மென்மையான வார்த்தை ஒரு காயமடைந்த இதயத்தை குணப்படுத்தும். ஒரு மௌனம் கூட ஒரு புயலை அடக்க முடியும். நீ தன் நியாயத்தைச் சொல்ல முனைந்தாலும் அன்பால் அதைச் சொல்லு. அதுவே சத்தியத்தின் பணி.